Pandian Stores சீரியல்ல நம்ம சரவண, செந்தில், கதிர் இவங்க மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறத பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த நேரம் பார்த்து கரெக்டாக பாண்டியன் வந்துடுறாப்புல. பாண்டியன் வந்த உடனே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இங்கே என்னடா வேலை அப்படின்னு சொல்லி வெளியே போக சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம செந்திலும் கதிரும் வெளியில வந்துடுறாங்க. நம்ம சரவணன் மட்டும் எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாப்புல. என்னடா யோசிச்சுக்கிட்டே இருக்க, என்ன ஏதாச்சும் சொல்லணுமா அப்படின்னு கேட்க, ஃபர்ஸ்ட்டு சொல்ல வந்து அதுக்கப்புறம் சொல்லாமல் விட்டுறாப்புல. எதா இருந்தாலும் சொல்லுடா, ஏன்டா இப்படி இருக்க அப்படின்னு கேட்கறதுக்கு அப்புறம் இந்த மாதிரி தங்கமயிலுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், அதுக்கு காசு வேணும் அப்படின்னு சொன்ன உடனே, இவ்வளோ தானடா, இதுக்காடா தயங்கி தயங்கி இருந்த அப்படின்னு நம்ம பாண்டியனே ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்துட்றாப்புல. ஸோ இப்போ நம்ம சரவணன் நினச்ச மாதிரி காசும் கிடைச்சிடுச்சு. இந்த பக்கம் நம்ம செந்தில், கதிர் இவங்க ரெண்டு பேருமே கேக்கு வாங்குறதுக்காக கேக்கு கடைக்கெல்லாம் போகிறாங்க. ஸோ கேக்கு வாங்கி வெட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதுக்காக இவங்களே கேக்கெல்லாம் வாங்குறாங்க. இந்த பக்கம் வீட்லேயும் இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்களாட்டுக்கு. ஸோ வீட்லேயும் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து பார்த்திங்கன்னா பலூனு இந்த மாதிரிலாம் டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ உஷாராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோமதியோட தங்கமயில், அரசி இவங்க எல்லாத்தையுமே கோயிலுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. ஏன்னா அவங்க இருக்கிறப்பயே இதெல்லாம் பண்ணால் சர்ப்ரைஸாக இருக்காது இல்லையா, அவங்க திருப்பி வரும்போது ஒரு சர்ப்ரைஸ் இருக்கணும் அப்படின்னு இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம கதிரும் செந்திலும் கேக்கும் வாங்கிக்கிட்டு வந்துடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம சரவணனும் புடவை வாங்கிக்கிட்டு வந்துடுறாப்புல. ஸோ புடவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண கடையில் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு ஒரு புடவை சூப்பராகவே செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்துடுறாப்புல. இங்கே நம்ம பாண்டியன் லேட்டாக தான் வராப்புல. பாண்டியனும் நம்ம பழனிவேலும் அங்கே வந்து என்னடா ஒரே இது டெக்கரேஷனாக இருக்குது, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, இந்த மாதிரி தங்கமயிலுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காகத்தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது அந்த பொண்ணு இங்கே வர்றப்பயே பண்ணியிருக்கலாம்ல, ஏன் இவ்வளோ நாள் லேட் பண்ணீங்க அப்படின்னு கேட்க, இப்போதான் மாமா தோணுச்சு அப்படின்னு நம்ம மீனா பதில் சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தங்கமயில், அதுக்கப்புறம் கோமதி, அரசி இவங்க எல்லாருமே வீட்டுக்குள்ளே வராங்க. நம்ம கோமதி சுற்றி என்ன இருக்குது அப்படின்னு கூட பார்க்கல, அவங்க மட்டுக்கு வள வள கொல கொலன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பலூன் வெடிக்குது டம்முன்னு. அதுக்கப்புறம் தான் என்ன இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. நம்ம தங்கமயிலுக்கு ஒரே சர்ப்ரைஸு, நமக்காக இதெல்லாம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணி ஃபஸ்ட்டு கேக்கு வெட்டுறீங்களா இல்லை கிஃப்ட் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, கிஃப்டா ஐ அப்படின்னு கத்துறாங்க. ஸோ நம்ம சரவணன் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா தங்கமயிலுக்கு வாங்கிக்கிட்டு வந்த புடவையை கொடுக்குறாரு. ஸோ இதோட இன்னி எபிசோட முடிச்சிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.